இனிமையான மறுபக்கத்தை காணக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சூழ்நிலை இருக்குங்க. அந்த சூழ்நிலைகள் காரணமாக உங்களது மனதிற்கு நிம்மதியும் மன நிறைவும் ஏற்பட. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். இறைவனுடைய பரிபூர்ண அருளால அனைவரும் வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை இத்தனை பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. எல்லா விதமான செல்வமும் பெற்று அனைவரும் வாழ்வாங்கு வாழ்ந்திட வாழ்த்துகிறேன். இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய நாளாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அனைத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நமது சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அது நல்ல என்கரேஜ் எங்களுக்கு அமையுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் 19 மே 2022ங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல வந்து சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாளுங்க. இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்திங்க. இன்றைய தினம் விரதம் இருந்து விநாயகரை மாலை நேரத்தில் வழிபடுவது மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருங்க. இன்றைய தினம் உங்களது சிக்கல் எல்லாமே தீர்க்கக்கூடிய வகையில் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தரும். எனவே இன்றைய தினம் விநாயகர் பெருமானை கண்டிப்பாக வழிபடுங்கள். அனைவரும் சிறந்த நன்மைகளை பெறுவீர்கள். இன்றைய தினம் நமது ராசிக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ராசி அதிபதி சுக்கிரன் உச்சமடைந்து நல்ல நேரத்தை இன்றைய தினம் தருகிறாருங்க. இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு அருமையான தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் நடைபெறும். துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாள் அமையுங்க. இன்றைய தினம் அசைவ சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. ஏதாவது வீடு, மனை, நிலம் அல்லது ஒன்றுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட அசைவ சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்னைக்கு எந்த விதமான காரியமா இருந்தாலும் லேட் பண்ணாம உடனே செஞ்சு முடிங்க. இன்னைக்கு தாமதம் வேண்டாம். எந்த காரியத்தையும் பிறகு பார்த்துக்கலாம்னு தள்ளி போடாதீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சேர வேண்டிய பதவி உயர்வுகள் இப்பொழுது உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. சம்பள உயர்வு, இன்கிரிமெண்ட் இது வரைக்கும் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்குங்க. குடும்பத்துல அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை மேலோங்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறும். உறவினர்களுடன் சந்தோஷமாக நீங்க இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய வாழ்க்கை இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் அனைவரிடமும் நல்ல நட்புடனும் மரியாதையுடனும் நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் மகிழ்ச்சியான நல்ல ஒரு ஒற்றுமையுடன் காணப்படுவீங்க. இணக்கமான சூழ்நிலை குடும்பத்தில் நிலவும். ஏதாவது குடும்ப உறுப்பினர்களுடன் சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது ஒன்றில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் சுக்கிர பகவான் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. பயணங்கள் நீங்கள் செய்யலாம். பயணங்கள் மூலமாக மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக பெருகும். திருமண தடைகள் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திருமணம் விரைவில் கைகூடக்கூடிய யோகம் உங்களுக்கு இப்போ இருக்குங்க. உங்களுக்கு ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் முதுகு வலி, கால் வலி போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதை ஆரம்ப நிலையிலேயே நீங்கள் சரி செய்து மருத்துவ ஆலோசனைகளை பெற்று சரி செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டுங்க.
இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் பெருகும். ஆனந்தமான ஒரு நாளாக வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் அமையுங்க. மாணவர்களுக்கு கொஞ்சம் விளையாட்டுத்தனத்தை குறைச்சிட்டு கல்வியில் ஆர்வம் செலுத்த வேண்டியது அவசியம். கல்விதான் உங்களுக்கு எதிர்காலத்திற்கான பயன்பட இருக்குங்கிறதுனால கல்விக்காக நீங்க முயற்சி செய்யுங்க. விளையாட்டை குறைச்சிட்டு கல்வியில் ஆர்வம் கொள்ள வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலுடன் காதல் வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் காதலருடைய மறுபக்கம், இனிமையான மறுபக்கத்தை இன்னைக்கு நீங்க பார்ப்பீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக அதிகரிக்குங்க. இன்னைக்கு விளையாட்டுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. விளையாட்டு வந்து உங்களது உடல் திறனை பராமரிக்கிறதுக்கு கண்டிப்பாக நல்ல வாய்ப்பை உருவாக்கி தரும். எனவே விளையாட்டில் கொஞ்சம் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் பண பிரச்சனைகள் காரணமாக உங்களது வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இன்றைய தினம் தேவையற்ற செலவுகளில் நீங்க இன்னைக்கு வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதங்கள் வர வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்கள் வீட்டிலும் உங்களை சுற்றிலும் சில பெரிய மாற்றங்கள் நீங்கள் செய்யக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரித்தாலும் சீனியர் லெவல்ல கொஞ்சம் எதிர்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா இன்னைக்கு மிகச்சிறப்பான நாளாக நீங்க மாத்திக்க முடியும். இன்றைய தினம் உங்களது இதயத்திற்கு நெருக்கமான உங்களது காதலருடன் உங்களது நேரத்தை செலவிடுவதை போல் நீங்கள் உணர்வீர்கள். ஆனால் இன்றைய தினம் அதை நீங்கள் செய்ய முடியாமல் சில தடைகள் வரலாம். இதனால் சின்ன சின்ன மனசங்கடங்கள் ஏற்பட்டாலும் இன்றைய தினம் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க. இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான சண்டை இருந்தாலும் விட்டு கொடுத்து அமைதியாக செல்வது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தருங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணியம் எழுத பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் பச்சைங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க 4ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கேஷ் நம்பர் அமையுங்க. நமது Thulam today rasi palan channel மூலமாக நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் தொழிலில் நல்ல முயற்சிகளுக்கான வெற்றிகள் கிடைக்குங்க. குறிப்பாக சிறுதொழில் புரியவங்க குறுந்தொழில் தொடர்பான முயற்சிகளில் பெரிய வெற்றிகளை இன்றைய தினம் நீங்கள் பெற வாய்ப்புகள் இருக்குங்க. இழுபறியா இருக்கக்கூடிய காரியங்களை, ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் செய்யலாம். சிறப்பான வெற்றிகளை பெற முடியுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்திருந்தால் அதெல்லாம் நீங்க உங்களது உறவினர்களிடமா இருக்கலாம், உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் இருக்கலாம். எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் போல தீரக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. கருத்து வேறுபாடுகள் குறையும். உங்களது கருத்துக்களை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்கள் மூலமாக அதிக நன்மை உண்டுங்க. பயணங்களை இன்றைய தினம் தவிர்க்க வேண்டாம். புதிய பயணங்களுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு கிடைக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு அன்பு நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான தினமா உங்களது குடும்ப வாழ்க்கையில அமையுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பா ஆனந்தமான ஒரு நாள் அமையுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க முறை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Have a wonderful day.